அன்பு உள்ளங்களுக்கு உங்கள் சாய் சுப்லக்ஷ்மியின் மகிழ்ச்சி வணக்கங்கள். இன்று ஜூலை பதினைந்து. என்ன விசேஷம்? நம் தமிழ்நாட்டின் கர்ம வீரர், கருப்பு வைரம், படிக்காத மேதை என்றெல்லாம் அழைக்கப்படும் Kamarajar பிறந்த தினம். சுதந்திரத்திற்கு பிறகான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று அல்லும் பகலும் அயராது பாடுபட்டவர். நாட்டையே வீடாக கருதியவர். சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தது போல் தமிழ்நாட்டின் கடைக்கோடி மக்களின் கல்வி கண்களை திறந்தவர். அவரை பற்றி நினைவு கூறவே இந்த பதிவு. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் எப்படி அணுகுகிறோமோ அப்படித்தான் அதில் வெற்றியும் கிடைக்கும். பதவியில் இருப்பவங்க அந்த பதவி மூலம் பொதுஜனங்களுக்கு எந்தெந்த வகையில் நன்மை செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும் என்று முதலில் சிந்தித்தால்தான் நாடு நலம் பெறும், வீடு வளம் பெறும். அதோடு கூடவும் எளிமையை கடைபிடிக்க வேண்டும். எள்ளளவும் சுயநலம் இருக்கவே கூடாது. மக்கள் பணி செய்ய இவையே அடிப்படை குணங்கள். இவை அனைத்தையும் கொண்ட நம் கர்ம வீரர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த காலம் பொற்காலம்தான். அவரின் சாதனைகள் என்று பார்த்தால் தொழில் வளத்தில் வட மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது தமிழகம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நெய்வேலி நிலக்கரி திட்டம், ஐசிஎஃப் பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பிஹெச்இஎல், ஊட்டியில் ஹெச்பிஎல் ஃபிலிம் தொழிற்சாலை, இப்படி எக்கச்சக்கம். விவசாயம் சார்ந்து பார்த்தோன்னா சுகர் ஃபேக்ட்ரி மூணுலேருந்து பதினாலாக இன்க்ரீஸ் ஆச்சு. நூல் நூற்பு ஆலை, உர தொழிற்சாலை, காகித உற்பத்தி ஆலை. அடுத்தது தொழிற்பேட்டைக்கு வருவோம். கிண்டி, விருதுநகர், அம்பத்தூர், ராணிப்பேட்டை. மொத்தத்தில் அவரது ஆட்சியில் தமிழகம் தொழில் வளர்ச்சியில் புலிப்பாய்ச்சல் கண்டது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லைங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் வருங்கால இந்தியா ஒன்றோ ரெண்டோ இருப்பாங்க. அவங்க தான் நாளை நாட்டை வளப்படுத்த போகிறாங்க. அவங்களுக்கு இப்படிப்பட்ட மாமேதையின் சரித்திரம் தெரிய வேண்டாமா? அதுக்கு தான். சரி, தமிழகம் ஜெட்டு வேகத்தில் வளர்ச்சி அடைந்தது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போது அவரது மனிதாபிமான சிந்தனை எந்த அளவிற்கு உயர்ந்திருந்தது என்பதை பார்க்கலாம். ஒரு முறை அவர் காயில் காரில் போய்கிட்டு இருந்தார். அது ஒரு கிராமம். அப்போது அங்கே சிறுவர்கள் ஆடு மேய்ச்சி கொண்டிருந்தாங்க. அதை கண்டதும் காரை நிறுத்த சொல்லி அவங்களோடு பேச தொடங்கினார். என்னடா கண்ணுங்களா, இங்கே என்ன பண்ணுறீங்க? பள்ளிக்கூடம் போகலையா? பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்கள் ஊர்லேயே கிடையாது. சரி, அப்படின்னா உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் வந்தால் நீங்கள் படிக்க போவீங்களா? ம், மாட்டவே மாட்டோம். பள்ளிக்கூடம் போனால் எங்களுக்கு சோறு யார் போடுவாங்க?
ஏதோ ஆட்டை மேய்ச்சோமா, சாயங்காலம் முதலாளிக்கிட்ட கூலி வாங்கினோமா, சாப்பிட்டோமா. அது மட்டும் இல்லை, ஆடு குட்டி போட்டால் ஒரு குட்டி கூட கொடுப்பாரு. ஓ அப்படியா? அப்போ பள்ளிக்கூடம் கட்டி ஒருவேளை சோறு போட்டால் படிப்பீங்களா? தெரியாது, எங்கள் அப்பாரை தான் கேட்கணும். சரி சரி, நானே கேட்டுக்கிறேன் என்ற காமராஜர் பள்ளிகளை மட்டும் கட்டவில்லை, வறுமையில் வாடும் குழந்தைகளுக்கு உணவளித்து படிக்கவும் வைத்தார். அதுதாங்க மதிய உணவு திட்டம். இப்படிப்பட்டவரை நம் சந்ததியினர் கண்டிப்பாக அறிந்து தெரிந்து தெளிய வேண்டும். அடுத்ததாக பார்த்தோம்னா அவரோட தலைமை பண்பு, that is leadership quality. தலைமை என்ன? இப்படி தாங்க இருக்கணும். ஒரு முறை சென்னையின் பிரபல கல்லூரி ஒன்றில் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்க சீட்டு கேட்டு ஒரு மாணவன் வர்றான். அட்மிஷன்லாம் முடிஞ்சிருச்சு, இருபத்தி ரெண்டு சீட்டு மொத்தம், அது ஃபில் ஆகிடுத்து. இவன் இருபத்தி மூணாவதாக வரான். நல்ல மார்க் வாங்கியிருக்கான், ஏழை மாணவன். விஷயம் தெரிஞ்ச காமராஜர் செயலாளர்கிட்ட விவரம் கேட்குறாரு. அப்போது அவர், மொத்தம் இருபத்தி ரெண்டு சீட்டு தான், அதுக்கு மேலே அட்மிஷன் போட முடியாது, அடுத்த வருஷம் வேணால் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறாரு. ஓ அப்படியா, சரி, இந்த படிப்புக்கு பயிற்சி முறை கூடம் உண்டு இல்லை, அதாவது இந்த லேபெல்லாம் உண்டு இல்லை? ஆமாங்க ஐயா. சரி, அங்கே இந்த பிள்ளைங்க போனால் வகுப்பில் யார் இருப்பா? யாரும் இருக்க மாட்டாங்க ஐயா, வகுப்பு அப்போ காலியாக தான் இருக்கும். ஓ அப்படியா, அப்போ ஒன்று செய், இன்னொரு இருபத்தி ரெண்டு மாணவர்களை சேர்க்கைக்கு ஏற்பாடு பண்ணு. ஐயா அதுக்கு ஜீவோ போடணும், சட்டுன்னு செய்ய இயலாதே. இதோ பாருப்பா, ஜீவோ போடுறவனே நான் தான், நான் தானே முதலமைச்சரே, உடனே போடுங்கிறேன் என்று கராராக கூறிவிட்டார். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது ஹியூமன் ரிசோர்ஸ், டீம் லீட் என்று ஆயிரம் போஸ்டை கிரியேட் பண்ணி அவங்களே என்ன செய்யறது, எப்படி முடிவெடுக்கிறதுன்னு சில சமயங்களில் குழம்பி போகிறாங்க. இத்தனைக்கும் அதுக்குன்னே படித்தவங்க. எனவே தலைமை பண்பு என்பது எல்லோருடைய கருத்துக்களையும் நிதானமாக கேட்பது, அதன் சாதக பாதகங்களை சீர்தூக்கி பார்த்து ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி சட்டுன்னு முடிவை மட்டும் தானே எடுப்பது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க, நீங்கள் இன்னைக்கு எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் கர்ம வீரர் காமராஜர் போட்ட திட்டங்களின் அடிச்சுவட்டை பின்பற்றியே முன்னேற வேண்டும், வளர்ச்சி பாதையில் பயணிக்க வேண்டும். அந்த அளவுக்கு செஞ்சிருக்காருங்க. நிறைவாக, பயிர்களை தாங்கும் நிலம் அழகாகிறது, தாமரையை சுமக்கும் குளமும் அழகாகிறது, நேர்மையை சுமந்து நிற்கும் தலைவன் என்றுமே வாழ்கிறான். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள், உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.